ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மலர் ரொம்ப பதறி அடிச்சு இங்கே ஓடியாந்து, அம்மாச்சி அம்மாச்சி தமிழ கீழே வழுக்கி விழுந்துட்டு அம்மாச்சி அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், ஐயோ என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி அப்பத்தான் அப்படியே பதறிக்கிட்டு இருக்காங்க. காலையில இருந்து அபசகுணமாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதுன்னு சொல்லி மனசெல்லாம் பதபதச்சிச்சு. இப்ப கடைசியில இப்படி வந்து சொல்றேடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மோகனா வேகமா வண்டி எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி மோகனா அப்பத்தா மலரு 3 பேரும் பார்த்தா இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. டாக்டர் கிட்ட பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு, டாக்டர் அவங்களுக்கு காலில் மட்டும் அடிபடலை, அவங்க இப்ப 5 மாசமா கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்ன சார் இவ்வளவு லேட்டா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க கர்ப்பமா இருக்குன்ற விஷயத்த ஏன் நீங்க முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா டாக்டர் கேட்கவும், இல்ல டாக்டர் பதட்டத்துல எதுவும் தோணல அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி சார் நீங்க வெளியே நில்லுங்க, எதா இருந்தாலும் இப்ப மகப்பேறு மருத்துவர் வருவாங்க, அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் இங்க சேது பார்த்தா ரொம்ப பதட்டத்தோட நிக்கிறாரு. உடனே பார்த்தா ஒரு மகப்பேறு மருத்துவர் வராங்க. அவங்க வந்து தமிழை செக் பண்ணி பாக்குறாங்க. என்னம்மா என்னம்மா நீ கீழே விழுகையில வயிற்றுல எதுவும் அடிபட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், இல்ல டாக்டர் வயிற்றுலாம் அடிபடல, கீழே நங்குன்னு உட்காந்துட்டேன், பின்னாடிதான் ரொம்ப பயங்கரமா அடிபட்டுருச்சு, காலெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், சரிம்மா எதா இருந்தாலும் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் வெளியே வராங்க. அப்ப சேது கேட்கிறாரு, என்ன டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் சார் எதுவும் தெரியும், அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். இப்போ ஸ்கேன் எடுத்து ஒருவேளை வயிற்றுல இருக்கிற குழந்தை கலைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை சிகிச்சை இங்கே நாங்கள் பண்ண மாட்டோம், அபார்ஷன் பண்றது எங்களுடைய ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ்லேயே கிடையாது, அதனால நீங்க அடுத்த கட்ட சிகிச்சை அப்படின்னா நீங்க வெளியில இருக்கிற ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் சேதுக்கு பார்த்தா ரொம்ப பயமாயிருது. என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்டதும், உண்மையை தானே சார் சொல்றோம், இவங்க கீழே விழுந்திருக்காங்க, 5 மாசம் கர்ப்பமா வேற இருக்காங்க, கீழே விழுந்ததுல வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு என்ன வேணா ஆகலாம் இல்லையா, அதனால கொஞ்சம் எல்லாத்துக்கும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு போயிடறாங்க. அப்பதான் அப்பத்தா மோகனா மலர் 3 பேர் பதறி ஓடியாரவும், ஐயா சேது ஐயா சேது டாக்டர் என்னையா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இல்ல பத்தா ஸ்கேன் பண்ணாதான் எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க, ஒருவேளை வயிற்றுல இருக்கிற கரு கலைஞ்சிருச்சுன்னா அதுக்கான சிகிச்சை இங்க பார்க்க மாட்டாங்களாம், நம்ம வெளியில தான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஐயா சேது ஐயா சேது அப்படியெல்லாம் சொல்லாதையா, ஓ வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதையா அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும், இல்ல அப்பத்தா டாக்டர் சொன்னதை தானே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. வசந்தியும் செல்லப்பாண்டியும் பார்த்தா பதறி ஓடியாராங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, கீழே விழுந்துட்டான்னு சொல்லி போன் வந்தீங்களே என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், தெரியல வசந்தி டாக்டர் உள்ள ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும், அப்பதான் ஒரு நர்ஸு வராங்க. நர்ஸு வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லி நர்ஸு கேட்கவும், நான் தான் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. உள்ள வாங்க சார், ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு கூப்பிடவும், அப்பதான் அப்பத்தா ஐயா சேது நீ இங்கேயே ஏரியா, நானும் வசந்தி உள்ள போறோம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சேதுவை தடுத்துறாங்க. என்ன அப்பத்தா ஏன் என்னாச்சு, நானும் உள்ள வரேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், இல்லையா நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா சேதுவை வெளியே நிக்க வச்சுறாங்க.
வசந்தி அப்பதான் உள்ள போறாங்க. இங்க தமிழை பார்த்தா கதறிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வலிக்குதுமா, வலி தாங்க முடியலமா அப்படின்னு சொல்லி தமிழ் கதறவும், ஒன்னும் இல்லை பிள்ளை, ஒன்னும் இல்லை, ஒன்னும் பயப்படாது, நீ தைரியமாறு அப்படின்னு சொல்லி வசந்தியும் பார்த்தா தமிழுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அப்பத்தா வந்து டாக்டர் கிட்ட, டாக்டர் அம்மா என்னம்மா ஆச்சு, வயிற்றுல இருக்கிற பிள்ளைய பத்திரமா இருக்குகளா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இருங்க பாட்டி நான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எதா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் பார்த்தா இங்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேது ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்க ஒரு கோயிலுக்கு வந்து எப்படியாவது அவளையும் அவ வயிற்றுல இருக்கிற குழந்தையும் நல்லபடியா காப்பாத்தி கொடு, அவ வயிற்றுல இருக்கிற குழந்தைய தான் பெருசா நம்பி இருக்கா, நீ அவளை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வந்து சேது வேண்டிக்கிட்டு இருக்காரு. சாமி கும்பிட்டு முடிச்சு இங்க சேது வந்து நிக்கிறாரு. இங்க டாக்டர் கிட்ட பார்த்தா அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் டாக்டர், நல்ல வேலைக்கு பாட்டி, தமிழ்ச்செல்வி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ரெண்டு குழந்தைங்களுமே ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும், நல்ல செய்தி சொன்னீங்க, என் மனசு பதபதச்சு கிடந்துச்சு, வயிற்றுல ரெண்டு உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கே, இவ வேற இப்படி வலிக்கு விழுந்துட்டாலே என்னமோ ஏதோன்னு பதட்டப்பட்டுக்கிட்டு கிடந்தேன், ரெண்டு குழந்தையுமே உண்மையிலே நல்லா இருக்குகளா அப்படின்னு சொல்லி அப்பதான் கேட்கவும், ரெண்டு குழந்தைகளுமே நல்லா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. தமிழ்ச்செல்வி கிட்ட அப்பதான் வந்து சொல்றாங்க, தமிழ் எதுக்கும் வருத்தப்படாத, வயிற்றுல இருக்கிற குழந்தை நல்லபடியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பதான் சொன்னதும், அப்பதான் எலும்பு முறிவு டாக்டர் வராங்க. அவங்க வந்துட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. தமிழ்ச்செல்வி உங்க காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு, அதனால நீங்க 3 வாரத்துக்கு எந்திரிச்சு நடக்கவே கூடாது, எந்த அசைவுமே காலுக்கு கொடுக்க கூடாது, நீங்க இங்கிருந்து போறதா இருந்தா கூட வீல் சேர்ல தான் போகணும், பாத்ரூம் போறதா இருந்தா கூட யாராவது உங்களை தூக்கிட்டு தான் போகணும், அந்த அளவுக்கு நீங்க காலவே அசைக்க கூடாது. ஒருவேளை காலை அசைச்சு நீங்க எந்திரிச்சு நடந்தீங்கன்னா இதோடைய தீவிரம் ரொம்ப அதிகமாயிரும், அதுக்கப்புறம் காலோடைய பிரச்சனை ரொம்ப அதிகமாச்சுன்னா உங்களால வலி தாங்கவே முடியாது. இப்போதைக்கு நான் வலிக்கு மாத்திரை ஊசியெல்லாம் கொடுத்துருக்கேன், கொடுக்குற மாத்திரையை கரெக்டான நேரத்துக்கு போடுங்க, ஒரு 3 வாரத்துக்கு காலை மட்டும் அசைவு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பத்தா வசந்தி எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. வீல் சேர் வாங்குறதுக்காக வசந்தி போறாங்க. அப்பத்தா பார்த்தா சேது கிட்ட, சேது வயிற்றுல புள்ள நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அப்பதான் சேது முகத்துல ஒரு சந்தோஷம் வருது. நல்ல வேலைக்கு சேது நீ அங்கே இருந்த, அவ விழுந்ததும் உடனே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்த, ஒருவேளை அங்கே யாருமே இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், பரவாயில்ல அப்பத்தா, என்னதான் இருந்தாலும் அவ என்கிட்ட பொய் சொல்லியிருந்தாலும் அவ இப்படி வழியில கதறிக்கிட்டு இருக்கையில அவளை பார்த்துட்டு என்னால சும்மா போக முடியல அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு.